உங்களுடைய snacks கடைக்கு ஹைஃபையான Rocket ஸ்டவ் விறக வச்சு எரிச்சு முடிச்சும் அதோட ஹீட்டு 2 மணி நேரம் பிஃபோராக உங்களுக்கு ஹீட்டு வரும். உங்களுக்கு 3 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். அடுப்பு பக்கத்தில் நின்றாலும் அனல் அடிக்காது, நீங்கள் தொட்டாலும் ஹீட் அடிக்காது. கன்னத்தை வச்சு கட்டுறாப்புல தம்பி எந்த அளவுக்கு உங்களுக்கு ஹீட்டு வெளியில் வராமல் இருக்குது பார்த்துக்கோங்க. அடுப்பு இன்னில் நம்ம ஃபயர் ரூல் வைக்கிறோம். ஃபயர் ரூலுங்கிறது ஒரு கண்ணாடி சில் கெமிக்கல். அதை அப்ளை பண்ணுறதுனால 350 டிகிரி நெருப்பு எரிஞ்சாலும் அதோட ஹீட்டு வெளியில் வராது. snacks கடைனா கண்டினியூவாக ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் உபயோகப்படுத்துவாங்க. இதில் நம்ம செராமிக் கல் உலக வச்சிருக்கோம். செராமிக் கல் வைக்கிறனால உங்களுக்கு நீங்கள் ஒரு 6 மணி நேரம் நீங்கள் உபயோகப்படுத்துறீங்கனாக்கா 4 மணி நேரத்துக்கு நீங்கள் விறகு எடுத்துடலாம். 4 மணி நேரம் என்ன நெருப்பு வச்சு எரிக்கிறீங்களோ ஆஃப்டர் அந்த என்ன ஹீட்டு எரிச்சிங்களோ அந்த ஹீட்டு ரிட்டர்ன் 2 மணி நேரத்துக்கு உங்களுக்கு அப்படியே ஹீட் இருக்கும். உங்களுக்கு விறகோட செலவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு மிச்சப்படுத்தி கொடுக்கும் இந்த அடுப்புல. உங்களுக்கு snacks போடுறதுனால இந்த மிச்சர் காரபூந்தி இந்த மாதிரி யூஸ் பண்றதுக்கு மண் அடுப்புல வச்சு தான் உபயோகப்படுத்திட்டு இருப்பாங்க. மண் அடுப்புல உபயோகப்படுத்துறதுனால உங்களுக்கு எரிபொருளும் அதிகமாக உங்களுக்கு செலவாகும், புகையும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும், கண்ணெரிச்சல் இருக்கும். அந்த அடுப்பை நீங்க வருஷத்துக்கு ஒருக்க சர்வீஸ் பண்ற மாதிரி இருக்கும். இதுக்கு மாற்றா நம்ம ஹைஃபையான Rocket ஸ்டவ் நம்ம விறகு அடுப்பு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த அடுப்புல நீங்க பெரிய பெரிய விறகு உபயோகப்படுத்திக்கலாம். தென்னை மட்டை, செரா விறகு, இலப்புத்தூள் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக நீங்கள் உபயோகப்படுத்துகிற விறகு அடுப்பை விட இந்த அடுப்பு உங்களுக்கு 80% உங்களுக்கு புகை கம்மியாக இருக்கும். நார்மல் விறகு அடுப்பை விட உங்களுக்கு 50% உங்களுக்கு விறகை மிச்சப்படுத்தி கொடுக்கும். கேஸை விட இந்த அடுப்பு உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும். கண்ணு எரிச்சல், ஒற்றை பிடிக்கிறது இந்த மாதிரி இருக்காது. இந்த அடுப்பு இந்த அளவுக்கு உங்களுக்கு ஹைஃபையாக எரியுதுன்னா இந்த அடுப்பில் நம்ம டிசி மோட்டர் ஃபிட் பண்ணியிருக்கோம். 12 வோல்ட் 16,000 RPM ஸ்பீடில் சுற்றும். உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக அடுப்பு எரியுதுன்னா அதோட ஸ்பீடை குறைக்கிறதுக்கு இதில் நம்ம கண்ட்ரோலும் கொடுத்துருக்கோம். தேவையான ஸ்பீடு நம்ம கூட்டமும் குறைக்கவும் செஞ்சுக்கலாம். நார்மலாக நீங்கள் விறகு அடுப்பு நீங்கள் எப்படி வச்சு யூஸ் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் விறகு பிடிச்சதுக்கப்புறம் இந்த மோட்டரை நீங்கள் ஆன் பண்ணால் போதும். உங்களுக்கு வந்து அது உங்களுக்கு ஹைஃபையாக எரியும். உங்களுக்கு வேலையும் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும். இந்த நெருப்போட ஃப்ளேம் வந்து உங்களுக்கு சீராக கிடைக்கும். உங்களுக்கு விறகு அடுப்புனாலே பக்கத்துல நின்று அனல் அடிக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அடுப்பில் வந்து கையை வச்சு காட்டுறோம், எந்த சைடுமே ஹீட் இருக்காது. இல்லை உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா கையினா கூட நம்ம நார்மலாக வச்சு காட்டலாம், உங்களுக்கு வந்து ஹீட்டை வந்து தாங்கிக்க முடியும்னு சொல்லலாம். கன்னத்தை வச்சு காட்டுறோம், அந்த கன்னத்துடைய ஹீட்டும் தெரியல. இந்த அடுப்பு எரிக்கிறவங்களுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக நெருப்பு எரியும், எந்த அளவுக்கு ஹீட் இருக்கும் அப்படிங்கிறது. கன்னத்தை வச்சு காட்டுறோம், அந்த அளவுக்கு ஹீட் இல்லை. இந்த அடுப்பு எரியுதுன்னா அடுப்பு இன்னர்ல உங்களுக்கு வந்து ஃபால்ட் வரும். இந்த அடுப்புக்கு நம்ம 3 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். 3 வருஷத்துல உள்ள அடுப்பு இன்னர்ல எந்த ஃபால்ட்டாலும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம இதில் வந்து 54 இன்ச்சு தவி வைக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்மள்ட்ட அவ்வளோ பெரிய தவி நம்மள்ட்ட இல்லை. அதுக்காக நம்ம அதில் மேலே பிளேட்டு கொடுத்துருக்கோம். பிளேட்டை மேலே போட்டு அதோட நெருப்பு அதோட புகை எந்த சைடு வருதான லீக் ஆகாதான்னு செக் பண்ணுறதுக்காக இது மேலே நம்ம பிளேட்டை போட்டோம். எந்த இடத்துலையுமே புகை லீக் ஆகலை. சிமிலியில் பண்ணால் மேல்தான் உங்களுக்கு புகை வருது. ஏன்னா நம்ம ஓப்பனில் காட்டுறப்போ நெருப்பு எரியும், உங்களுக்கு புகை லீஃப் ஆகிறது தெரிஞ்சிடும். மேலே வந்து பாத்திரம் வச்சாதான் ஏதாவது எந்த இடத்துலயே புகை லீக் ஆகாதான் தெரியும். அதுக்காக நம்ம வச்சு நம்ம பிளேட்டை போட்டு வச்சு காட்டுறோம். நம்ம 6 7 பிளேட்டை தான் மேலே வச்சிருக்கோம். அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. நாங்கள் டோரை திறந்து காட்டுறோம். அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. டோர் திறந்தா மட்டும் தான் அடுப்பு எரி தான் தெரியும். நம்மளா யூஸ் பண்ற விறகடுப்போட 80% புகை இருக்காது, 20% புகை வரும். அந்த புகையும் உங்களுக்கு மைல்டாக தான் இருக்கும். சிமிலியில புகை வந்துகிட்டு இருக்கு, நமக்கு தெரியல அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு. ஏன்னா மோட்டர் காத்து வேகமாக தள்ளுறனால அந்த புகையும் உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. உங்களுக்கு ஒரு எக்ஸாஸ்ட் பட்டு போட்டாலே உங்களுக்கு போதும். நீங்க அவுட்லெட் சிம்னி கொலா கூட வைக்க தேவையில்லை இந்த அடுப்புக்கு. அடுப்பு எரிய சாம்பல் கீழே இறங்கிரும். நம்ம அதில் டோர் டைப்ல கொடுத்துருக்கோம். அதில் நீங்க சாம்பல் எடுத்து நீங்க போட்டுக்கலாம். நம்முடைய கம்பெனியில் ரெடி பண்ணக்கூடிய அனைத்து பொருளையுமே நம்ம கஸ்டமைஸாகவும் யூனிக்காகவும் நம்ம ரெடி பண்ணுறோம். ஒவ்வொரு கஸ்டமருக்கும் அவங்க இடத்துக்கு தகுந்த மாதிரி அடுப்பு வேணும்னு கேட்பாங்க. அவங்க என்ன மாதிரி அது அடுப்பு அவங்க வடிவமைத்து கேட்டாலும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட நேர்லேயே வந்து நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணிட்டு போகிற கஸ்டமரும் இருக்காங்க.
ஆன்லைன் மூலமாக ஃபோன் மூலியமாக ஆர்டர் பண்ணி எனக்கு இந்த மாதிரி வேணும்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி கஸ்டமர்களுக்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆல் இந்தியா நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். அடுப்புங்க எல்லாமே நம்ம கம்பெனி GST அப்ரூவோட நம்ம கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி அடுப்புங்க வேணும்னாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். நம்மளோட Rocket ஸ்டவ் டொமஸ்டிக் அடுப்பு 3500லேருந்து நம்மளோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. வடை அடுப்புன்னு எடுத்துட்டாலே 6500லேருந்து நம்மளோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி அடுப்புங்க வேணும்னாலும் நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு என்ன மெட்டீரியல் வேணும்னு சொன்னாலே உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு ஃபோட்டோ ரேட்டோட உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருவாங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னாலும் அந்த நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. நீங்கள் நேரில் வரதுனாலும் நம்ம கம்பெனி திருச்சி அரியமங்கலம் தொழிற்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.